அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் பாளையம் அருகில் 2 ஏக்கர் பரப்பளவுங்க. இது ஃப்ரீ இபி, கூட்டுக்கேணி சர்வீஸு. தண்ணி ஒன்றும் பெருசாக இல்லைங்க. போர் போட்டு தான் விவசாயம் பண்ணிக்கணும். அருகில்லாம் பார்த்தீங்கன்னா வீடு குடியிருப்பு. பாதைங்கிறது பார்த்தீங்கன்னா வாரி பாதைங்க. இந்த பாதை நீரோட வாரி பாதை. ஆனால் அந்த வாரி பாதையிலே எல்லாம் நிறையா பேர் வீடு கட்டி குடியிருக்காங்க. அங்கங்கே தோட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இடத்துக்கு வர்ற பாதை வாரி பாதை, மண் பாதை தாங்க. அப்படியே வந்தவொடனே இதான் அந்த இடங்க. மண் நல்லா செம்மண் தன்மையாக இருக்குது. 2ல் ஒரு கூட்டு, 2 ஏக்கரு. ஏக்கர் 10 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. குறைச்சி பண்ணிக்கலாங்க. சுத்தமான செம்மண். வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம நேரில் உட்காந்து அனுசரித்து பேசி வியாபாரத்தை எடுத்துக்கலாம். இடத்தோட அமைப்பு இதாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.